வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ மெட்ராஸில் நிறைய வெயில் பயங்கரமாக அடிக்குது. எல்லா பக்கமும் அப்படி தான் வெயிலுன்றாங்க. அதுக்கு பாட்டி இன்றைக்கி இந்த பக்கம்லாம் அதிகமாக கீரை வராது. கீரை வந்துச்சு பாருங்கள். 200 ரூவாய்க்கு கீரை வாங்கியிருக்கேன். அந்த கீரையை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது வெந்தயக்கீரை 3 கட்டு வாங்கினேன். 3 கட்டு எவ்வளோ? 90 ரூபா. குறைக்கவே மாட்றாங்க. 3 கட்டு கீரை 90 ரூபா. இது சிறுகீரை. சிறுகீரை 3 கட்டு வாங்கினேன். 3 கட்டு 60 ரூபா. இது வந்து பாலக். பாலக் வந்து 2 கட்டு வாங்கினேன். ஒரு கட்டு வந்து 20 ரூபா, 2 கட்டு 40 ரூபா. இது வந்து பசலிக்கீரை. பசலிக்கீரை ஒரு கட்டு 30 ரூபா. இது வாங்கினேன். ஆனால் 200 ரூபா தான் கொடுத்தேன். 10 ரூபா கம்மி பண்ணிக்கிட்டாங்க. இந்த கீரை பூரா இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி இப்போ இந்த கீரை எப்படி பாட்டி வந்து 2-3 நாளைக்கு வரும். 3 நாளைக்கு வரும். கீரையாக தான் சமைப்பேன். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. வெந்தயக்கீரையை நல்லா பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்க. ரொம்ப குளிர்ச்சி. சிறுகீரையும் குளிர்ச்சி, பாலக்கீரை குளிர்ச்சி, பசலிக்கீரையும் குளிர்ச்சி. இந்த வெயிலுக்கு இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிறணும். இதெல்லாம் பாட்டி இப்போ 200 ரூவாய்க்கு கீரை வாங்கியிருக்கிறேன். கொய்யாக்காய் கொஞ்சம் பறிச்சேன் பாருங்கள். கொஞ்சம் கொய்யாக்காய் கொஞ்சம் இருந்தது. எல்லாம் அணில் பழுத்ததெல்லாம் அணில் சாப்பிட்டு போயிட்டாங்க. இது கொஞ்சம் இருக்குது. கீரை வாங்கினேன். இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கீரை வாங்கி சமைச்சு சாப்பிட்டு உடம்பு கொஞ்சம் நோய் இல்லாமல் வச்சுக்கோங்க. குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. நோய் வராமல் இருக்கும். ஓகேவா? Thank you.